அனைவருக்கும் வணக்கம். தஞ்சாவூர் கும்பகோணம் விக்கிரவாண்டி தேசிய நெடுஞ்சாலை N H thirty six N H forty five சியில் இப்போ வந்து நம்ம ஒரு முக்கியமான ஊரான மீன் சுருட்டி, அந்த ஊரில் கட்டப்பட்டு வந்த மெயின் பாலம் Open பண்ணிட்டாங்க. அந்த ஜங்ஷனுக்கு மேலே கட்டப்பட்ட மெயின் பாலம் வந்து Open பண்ணிட்டாங்க. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது கிட்டத்தட்ட ஒரு வருடமாக போட்டுக்கிருந்தாங்க. இந்த மீன் சுருட்டி வந்து அரியலூர் மாவட்டம், உடையார்பாளையம் வட்டம், ஜெயங்கொண்டம் ஊராட்சி ஒன்றியம் அதில் வருது. இப்போ நம்ம வந்து தஞ்சாவூர்லேருந்து நூற்றம்பது கிலோமீட்டர் விக்கிரவாண்டி, அதில் வரும்போது கும்பகோணத்துக்கு அப்புறம் விக்கிரவாண்டி தான் ஒரு முக்கியமான ஊர். இந்த ஊருக்குள்ளே வந்து மெயினாக வந்து இந்த ரோடு வந்து அதிகமாக எல்லாமே வந்து அவுட்டர்லேயே போவோம். சில பகுதியில் மட்டும் ஊருக்குள்ளே வரும். அது மாதிரி மீன் சுருட்டிக்குள்ளேயும் ஊருக்குள்ளே வருது. அதுதான் இதில் உள்ள ஒரு ஸ்பெஷலு. இந்த பாலம் வந்து ரொம்ப சேலஞ்சாக கட்டிக்கிருந்தாங்க. ஏன்னா இது வந்து ஒரு ஜங்ஷனு, அவ்வளோ வாகன போக்குவரத்து நடந்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இங்கேருந்து வேறு சிதம்பரம் ரோடு வேறு முக்கியமான ரோடு பிரியுது. அதனால் வந்து ரொம்ப சேலஞ்சானது. ஒரு வருஷமாக ஒரு வருடமாக அந்த சாலையை போட்டுக்கிருந்தாங்க, இந்த பாலத்தை போட்டுக்கிருந்தாங்க. அதெல்லாம் வந்து இப்போ நினச்சி பார்த்தோம்னா வந்து ரொம்ப வியப்பாக தான் இருக்குது. பரவாயில்ல, கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டாங்க. என்ன இந்த லேண்ட் போடணும். இந்த பாருங்க, இதை வந்து மீன் சுருட்டி அரசு உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி, அந்த ஸ்கூல்லாம் கீழே போயிடுச்சு. அதே மாதிரி இங்கே போலீஸ் ஸ்டேஷன் ஒன்று இருக்கும், அதுவும் கீழே போயிடுச்சு. போலீஸ் குவார்ட்டர்ஸ் இருக்கும், அதுவும் கீழே போயிடுச்சு. அப்புறம் அந்த ஜங்ஷனே கீழே தான் இருக்குது. அது இல்லாமல் புதுசாக டீ டைம் அது இதுன்னு ஆரம்பித்தாங்க. எல்லாமே வந்து பாலத்துக்கு கீழே போயிடுச்சு. இப்போ வந்து பாலத்துக்கு மேலே நம்ம போயிட்டுருக்கோம். இந்த பாலம் பார்த்திங்களா ரொம்ப பெருசாக இருக்கும். ஒரு மெயின் ஜ மெயின் Open ஒன்று விட்ருப்பாங்க அந்த சிதம்பரம் ரோட்டுக்கு போகிறது. அது மட்டும் இல்லாமல் டூ வீலர் மட்டும் போகிற மாதிரி அடுத்தடுத்து சில ஓப்பன்லாம் கீழே விட்ருப்பாங்க. ஏன்னா ரொம்ப லாங்கான பாலம் அது. அதனால் வந்து இந்த வேலைகள்லாம் இப்போ நடந்திருக்கு. இங்கே பாருங்க, இங்கெல்லாம் வந்து இந்த மீன் சுருட்டி வந்து அணைக்கரை வரைக்கும் தஞ்சை மாவட்டங்க. அணைக்கரை கொள்ளிடம் வரைக்கும் தஞ்சை மாவட்டம். அதை தாண்டின பிறகு அரியலூர்லாம் வந்து வட மாவட்டம்னு சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் உள்ளது எல்லாமே வட மாவட்டங்கள். அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கள்ளக்குறிச்சி அதெல்லாம் கூட வட மாவட்டங்களாக வரும். இதெல்லாம் வந்து இப்போ வறுமை மாவட்டங்கள்னு சொல்லுவாங்க, வளர்ச்சி குறைவுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் இங்கெல்லாம் கள்ளச்சாராயங்கள்லாம் சர்வசாதாரணமாக கிடைக்கிது. இந்த கள்ளச்சாராயங்கள்லாம் தடுக்கணுன்னா அரசாங்கம் வந்து அவங்க விதிக்கிற கலால் வரியை வந்து குறைச்சி அவங்க மக்களுக்கு தேவையான அந்த பொருளை வந்து விலை குறைவாக கொடுக்கறது மக்களுக்கு நல்லது, அரசாங்கத்துக்கு நல்லது. இப்போ வந்து பெங்களூரில் கர்நாடக அரசு ஜூலை ஒன்றுலேருந்து கலால் வரியை குறைச்சிருக்காங்க.
ஏன்னா இது மாதிரி பொருட்கள் பயன்படுத்துகிறவங்க எல்லாமே ஏழை எளிய மூட்டை தூக்கும் தொழிலாளர்கள், அது மாதிரி உள்ளவங்க தான். அவங்களுக்கெல்லாம் ஒரு நாள் வருமானமே இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா தான் வரும். அதெல்லாம் இந்த அரசாங்கம் வந்து கருத்தில் கொள்ளணும். ஏன்னா எல்லாத்துக்கும் சேர்ந்தது தான் அரசாங்கம். நல்ல வேளை இது மாதிரி இந்த கள்ளச்சாராயம்லாம் டாஸ்மார்க்கில் நடக்கலை. நடந்துச்சுன்னா ஒரு பாதி பேர் ஆண்கள் செத்து போயிடுவாங்க. மூணு கோடி ஆண்களில் வந்து ஒரு ஒன்றரை கோடி பேர் செத்துருப்பாங்க. ஆனால் பேசிக்குவாங்க, இவருக்கு இந்த பழக்கம் இருக்கா, நமக்கே தெரிலையா அப்படிங்கிற மாதிரி பல பேர் போயிருப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு கோடி பீஸ் விற்கிதுங்க. டாஸ்மார்க்கில் வந்து ரெண்டு கோடி பீஸ் விற்கிதுங்களாம். அப்படின்னா ஒரு கோடி பேர் அதை பயன்படுத்திடுவாங்க. ஒரு கோடி பேருக்கு மேலே தான் பயன்படுத்துகிறாங்க. அதுதான் அதில் உள்ள ஒரு சிறப்பு. சரி, ஓகே, ரோடை பாருங்கள். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், வீடியோ உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம பழைய வீடியோலாம் போய் பாருங்கள். ஆதரவு அளிங்க.